கர்த்தர் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளிலே கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே இவ்விதமாக சொல்லியுள்ளார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் சத்தியத்தை அறிந்திருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் சத்தியத்தை அறிந்தவர்களா இருந்தால் நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு இருப்பீர்கள். இந்த நாளிலே ஒரு விடுதலையாக்கப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் உண்மையாகவே நீங்கள் சத்தியத்தை அறிந்தவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் விடுதலை ஆக்கப்படாமல் ஏதாவது பாவத்திற்கு, இந்த உலக இச்சைகளுக்கு, உலகத்தில் இருக்கிற பலவிதமான இன்பங்களுக்கு நீங்கள் அடிமைப்பட்டிருந்தால் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் இன்னும் விடுதலை ஆக்கப்படவில்லை, நீங்கள் இன்னும் சத்தியத்தை அறியவில்லை என்றுதான் அர்த்தம். இந்த உலகத்திலே கண்களின் இச்சை, சரீரத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை உள்ளது என்று ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறாவது வசனங்களை நாம் படித்து பார்க்கும்போது புரிகிறது. இன்னும் கூட கிறிஸ்தவர்கள் அநேக கண்கள் இச்சைக்கும் சரீரத்தினுடைய இச்சைகளுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவனத்தின் பெருமைகளுக்கும் அடிமைப்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் இன்னும் சத்தியத்தை அறியவில்லை என்று நமக்கு தெரிகிறது அல்லவா? ஆகையினால சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அந்த வார்த்தைகளை யார் ஒருவன் செவி கொடுத்து கேட்கிறானோ அவன் ரட்சிக்கப்படுவான். காது உள்ளவன் ஆவியானவர் சொல்லுகிறதை கேட்க கடவான். பிரியமானவர்களே, நம்மை ரட்சிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தம்மை தாமே சிலுவை மரத்திலே நமக்கு பதிலாக அவர் நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டு மரித்தார். இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை கேட்கிற சகோதரர்களே, சகோதரிகளே, ஒருவேளை இன்னும் கூட பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தால், கர்த்தரை அறியாதவர்களாக இருந்தால், இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்காக எனக்காக இந்த உலகத்திற்கு தேவனால் அனுப்பப்பட்டு வந்தார். அவர் நமக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்தார். உங்களுக்காக எனக்காக அவர் மூன்றாம் நாளிலே தேவனால் உயிரோடு எழுப்பப்பட்ட நாளிலே பரலோகத்திலே தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார் என்கிறதான சத்தியத்தை நீங்கள் அறிய வேண்டும். ஒருவேளை கிறிஸ்துவை அறிந்தும் கூட இந்த உலகத்தின் இச்சைகளுக்கும் பாவங்களுக்கும் நீங்கள் அடிமையா இருந்தால் இந்த நேரமே, இந்த நாளே நீங்கள் தேவனிடத்திற்கு மனம் திரும்ப வேண்டும். பாவம் செய்தேன் என்று சொல்லி ஒப்புக்கொள்வது பெருமை அல்ல, மேன்மை அல்ல.
பாவத்தை அறிக்கையிடுவர்கள் பாவத்தை அறிக்கையிட்டு அதை விட்டு விடுகிறவனே இரக்கம் பெறுவான். பாவத்தை மறைக்கக்கூடாது. அதே சமயத்தில் அதை அறிக்கையிட்டு அதை விட்டு விலக வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். அப்படி அந்த பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்புகிறவன் தேவனிடத்திலே இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்கிறது. இன்றைய அவருடைய கிருபாசனத்துக்கு முன்பாக வருவோம். நம்மை நாமே ஒப்புக் கொடுப்போம். சத்தியத்தை அறிவோம். சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே.